வணக்கம் மக்களே. என்னடா இவ்வளோ அழகாக எங்கே கிளம்பியிருக்கோன்னு பார்த்தீங்களா? கோயிலுக்கு போகிறதுக்கு தான் கிளம்பியிருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக வீடியோ வரப்போகுது. நாளைக்கு ஸ்பெஷலாக வீடியோ வரும். அதுக்கப்புறம் அண்ணன் வந்து 3 நாளாக பிஸி, ஆர்டருக்கு போயிடுவார், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால் வந்து இன்றைக்கி நாளைக்கு சூப்பர் சூப்பர் வீடியோவாக பாடுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி Q&A கொஸ்டினுக்கு ரிப்ளை வீடியோ வரும். ப்ராங்க் வீடியோ நாளைக்கு பண்ணலாம், சரிங்களா? அண்ணனை ப்ராங்க் பண்ணி ஒரு வீடியோ பண்ணுறேன். என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏதாவது சொல்லுங்கள்.
வணக்கம்.
அவ்வளோதானா?
நம்ம இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு சாமி கும்பிட. இங்கே பார்த்தீங்கன்னா நான் கோயிலில் தான் இருக்கேன். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அண்ணா வந்து சுற்றுறதுக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி விளாக் வந்து இதோட முடியுது. நாளைக்கு ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அழகாக கிளம்பியிருந்தேன்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு வீடியோவும் ஒரு ஃபோட்டோவும் எடுத்தோம். கோயில்லையுமே போய் கொஞ்சம் செல்ஃபி வீடியோ கொஞ்சம் எடுத்தேன், நல்லா இருந்துச்சுன்ட்டு. சுற்றி வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு அண்ணன் சத்தம் போட்டார் கோயிலில், அதனால் எடுக்கலை. சரி, அடுத்து ஒரு மினி சூப்பரான விளாகில் பார்க்கலாம். எங்கள் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.